வணக்கம் மக்களே, நம்ம டெய்லி அயன் பாக்ஸை யூஸ் பண்ணோம். அயன் பாக்ஸை தான் நம்ம சட்டை துணியெல்லாம் நம்ம இஸ்திரி பண்ணி போட்டிருப்போம். ஆனால் கண்டிப்பாக பாதி பேருக்கு இந்த அயன் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். பெரும்பாலும் ஆம்பளைங்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், உடச்சி உள்ள பார்த்துருப்பாங்க.
கலப்பியா அரைச்சியா?
ஆ எடுத்துறோம்.
ஆனால் இதை அதிகமாக யூஸ் பண்ணுற லேடிஸு அவங்களுக்கு தான் உள்ளே என்ன இருக்குன்ட்டு தெரியறதுக்கு ஆசையாக இருக்குமா இருக்கும். அதனால தான் அதை ஒரே நோக்கமாக கொண்டு தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். இந்த அயன் பாக்ஸுக்குள்ளே பாட்டு பாட்டாக பிரித்து அதுக்குள்ளே என்னென்ன பொருள்லாம் இருக்குது, அது எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிற தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோவை நாங்கள் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் தான் நம்ம ஆக்கர் கடையத்தில் எடுத்த ஒரு அயன் பாக்ஸை தான் உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உடச்சி காட்ட போகிறோம். உடைக்கிறது நம்ம சிங்கம் தான். வழக்கமாக நம்ம வீடியோவில் இவர் வந்தால் தான் நம்ம வீடியோவாக மேக் பண்ணி போடுவோம். ஏன்னா இவர் தான் அதை எப்படி உடைக்கணும், எப்படி கலத்தணுங்கிறது இவர் தான் தெரியும். இவர் தான் நம்மளை விளக்கமும் கொடுப்பாரு, உள்ளே என்ன இருக்குது, இது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக பாருங்கள், இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே என்ன இருக்குது, ஏது இருக்குது நீங்களே பார்த்து வீடியோ பற்றி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள்.
இது ஒன்றும் ஒன்றும் விற்காது.
இதில் ஏன் ஸ்க்ரூ கொடுத்துருக்கான்?
மாடல் அப்படி போட்டுருக்காங்க. சில இதுக்குள்ள உள்ள தண்ணி ஊற்ற வேண்டியிருக்க தெரியுமா?
அப்படியா?
தண்ணி ஊற்றுற மாடலாம் உண்டு. நானே ஒவ்வொரு நம்பி இருந்தேன். சரி, கொஞ்சம் வேலை செய்கிறான். ஏதாச்சும் பொண்ணு யாராவது நம்ம தான் அங்கே போய் ஜாமான் வாங்கிடலாமான்னு பார்த்தேன்.
ம் ம் என்ன கப்பல் மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. மற்ற பாக்ஸ்லாம் இப்படி இருக்காதே,
எல்லாருக்கும் மாட்டில் இப்படி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருக்கு.
கொஞ்சம் விலை கூடுனதோ
ரேட்டு கூட இருக்கும். அது லைட் வெயிட் இல்லை. காய்
என்னன்னா
இதுதான் வந்து காய் இது போட்டி வரைக்கும்
இது கலப்பம்.
இது கலத்த முடியாது, உடைக்க முடியாது. கீழே நம்ம அடிச்சு தான் உடைக்கணும்.
இது அலுமினியமா? ஆ, இது அலுமினியம் தானே?
ஆமாம், இருக்குல்ல. இந்த இதெல்லாம் நம்ம நீக்கணும். நீக்கி நீக்கி தான் எடுக்கணும். வெட்டி வெட்டுற மாதிரி வெட்டினா தான் இது உருளை எடுக்க முடியும்.
இது எடுத்துடலாமா இருக்குமா?
கஷ்டப்படணும். வெட்டுற மாதிரி வெட்டி தான் எடுக்கணும்.
இது இதுவும் அலுமினியமா?
இது மேலே அலுமினியம் இது வர உள்ள இரும்பு கம்பி வர மாவு மாதிரி உள்ள வச்சிருப்பான்ல.
ம் ஒரு ஒரு கிலோ அலு செம்பு வருமா?
செம்பு எங்கே இருக்குது? இருக்குது. இது நமக்கே அவருக்கியா?